அஸ்ஸலாமு அலைக்கும். முதல் ரமலான் இஃப்தாருக்கான ரெசிபி தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க Avoor namma samayal subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு பெரிய சைஸில் ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் மீடியமாக வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்துட்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். பெரிய சைஸில் ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு, நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து நான் போட்டிருப்பேன். அதாவது chicken gravy masala, mutton gravy masala, அதுக்கு வந்து இந்த பொடி வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருந்தேன். அதிலே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன், கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா வே முட்டையை வந்து நல்லா உதிரியாகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். வெந்ததுக்கப்புறம் ஒரு பாதி லெமனை வந்து ஜூஸாக நம்ம சேர்த்துட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்போதுமே நம்ம சிக்கன் மட்டனில் தான் நம்ம வந்து ஜால்ரப்பம் செய்வோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் ரெசிபி செஞ்சுருந்தேன். மிக்சி ஜாரில் ஒரு தேங்காவை வந்து நல்லா கீறி எடுத்திருக்கேன். அதிலே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா மைதா மாவும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்து கெட்டியாக பாலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்க பாலை வந்து மாவோடையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. நான் முட்டையெல்லாம் சேர்க்காம தான் நல்லா பல்ஸ் மூடு கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு அதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துடணும். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான ப பதத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த மாவை நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டிசைனில் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ரோல் போட்டுக்கலாம். இதை ரோல் ஆக்குனதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை நல்லா அடித்து அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் உப்பும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது மேலேயும் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுட்டு இதை அப்படியே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இஃப்தார் டைமுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.